அம்மா இருந்தவரெல்லாம் அருமை யாருக்கும் தெரியாது. யாரும் அம்மா அப்பாவை யாரும் திட்டாதீங்க. அம்மாவை 2 நாளாக காணோம் நண்பர்களே. அவங்க இருக்கும்போது அவங்க அருமை தெரியல. என்கிட்ட சண்டை பண்ணிட்டு கோச்சிக்கிட்டு போனாங்க. 2 நாளாக நான் பச்சை தண்ணி கூட திங்காம 2 நாளாக நான் தேடிட்டு இருக்கேன். அம்மாவை எங்கிட்டே தெரியல, காணும். சொந்தக்காரங்களேருந்து எல்லா இடமும் தேடி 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 2 நாளாக மனசு நிம்மதி இல்லாமல் இருக்க பாருங்க. அம்மா இருந்தவரெல்லாம் அருமை யாருக்கும் தெரியாது. யாரும் அம்மா அப்பாவை யாரும் திட்டாதீங்க. இங்கே பாருங்க, ஒரு வீட்டில் வந்து ஒரு பொம்பளை ஆள் இல்லைன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி. இங்கே பாருங்க, வீடெல்லாம் பாருங்க, சாப்பாடு கீப்பாடு எதுவுமே செய்யாமல் பாருங்க, குப்பை மாதிரி கிடக்குது பாருங்கதா. பாருங்க எப்படி கிடக்குது பாருங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. நானும் 2 நாளாக அம்மாவுக்கு குப்பை வருவாங்க அப்போ வருவாங்கன்னு தேடி தேடி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. ஃபோன் பண்ணால் போடு சுவிட்ச் ஆஃபு. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கெங்கேயும் நான் தேடி பார்த்தேன். 2 நாளாக என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு கோச்சிக்கிட்டு போய் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. தேடி தேடி பார்த்தேன். எங்கள் அம்மா போட்டோவை நான் வந்து போட்டு விட்றேன் நண்பர்களே. யாராவது எங்கள் அம்மாவை பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. உண்மை நைத்த நாளாக நான் வந்து கண்டென்ட் அது இதுன்னு நினைப்பீங்க. இதை சீரியஸாக போட்டுட்ருக்கேன். அம்மாவை காணோம், 2 நாள் ஆகுது காணாத போய். 2 நாளாக இந்த பைத்தியக்கார மாதிரி சுற்றி அலைஞ்சிக்கிட்டு பைத்தியம் மாதிரி இருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பர்களே, ரொம்ப ஃபீலாக இருக்குது. அம்மா இல்லை இல்லைன்னு ஒன்று ரொம்ப வீடு பாருங்க பெருசு ஓடி போய் கிடக்குது. ஆட்டோ நான் வேண்டிக்கிறது எங்கள் அம்மா என் கைக்கு திரும்பவும் வந்துடணும், திரும்பவும் இதுக்கு மேலே திட்டாமல் பார்த்துக்கணும், சந்தோஷமாக பார்த்துக்கணும். அம்மா இந்த நீ என்னுடைய சேனல் நீ வீடியோ பார்க்குறேங்கிறது உண்மைன்னா நீ எங்கே இருந்தாலும் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு மனசிலைங்க வந்துருமா, எங்கே இருந்தாலும் நீ வந்துருமா. உன் போனை ஏன் ஆஃப் பண்ணி வச்சிருக்க? தயவுசெய்து சுவிட்ச் ஆஃப் ஆன் பண்ணி என்கிட்ட ஒரு வார்த்தை பேசுமா. 2 நாளாக பட்னியை சுற்றிட்டு அலைஞ்சிட்டு திரியிற. இங்க பாருங்க, வீடே எப்படி பாரு குப்பை மாதிரி வெறிச்சை படுக்கு கிடக்குது. அம்மா வந்துருமா எங்கே இருந்தாலும்.